பிரியாவா? சொல்லு பிரியா.
இல்லைங்க, நான் பிரியாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன்.
ஓ சாரி, சொல்லு திவ்யா.
பிரியா உங்களை நேரில் பார்க்கணும்.
என்னம்மா சொல்கிற?
ஆமாம், நான் உங்ககிட்ட பேசணுமா.
ஓ சூப்பர் திவ்யா, நாளைக்கு வந்து திவ்யா. வா பிரியா, நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க?
கொஞ்சம் நிறுத்துறியா? உன் நல விசாரிப்பை கேட்கலாம் இங்கே யாரும் வரல. நமக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிக்கலாம்.
ஜோக் பண்ணுறியா? இன்னைக்கு ஏப்ரல் ஒன்று கூட இல்லை பிரியா.
ஜோக்கா? இல்லை என்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா?
ஐயோ அப்படிலாம் இல்லை பிரியா.
நீ எப்போ என்ன சந்தேகப்பட்டியோ நமக்குள்ள செட்டே ஆகாது.
பிரியா நீ ரொம்ப கோவமாக இருக்க, ஃபஸ்ட்டு சாக்லேட் சாப்பிடு பிரியா.
ம், let's break up.
படி வாழ வைப்ப உன்னை செம்மையா. அடி காதலிய கண்மணி நீதாய மூச்சி, உலக அழகைய கருவாச்சி. மனைவிய கிடைச்சா மனசார ஏத்துப்பேன் தாரமா. என் செல்லன்னா ஒரு நாளும் நினைக்கலடி உன்னை பாரமா. உயிரையும் தருவேன் உனக்கோசம், செல்லம் ஒரு நாளும் நடிக்காது என் பாசம். மரணம் வந்து இறந்தாலும் மடியில மறைஞ்சா சந்தோஷம். கஷ்டத்தை மறந்து நீ சிரிக்கணுண்டி, என் குழந்தைய வயித்துல சுமக்கணுண்டி. கட்டி உன்னை அணைச்சுக்குனே காலம் ஃபுல்லா இருக்கணுண்டி. சொகத்துக்குன்னு ஆசைப்பட்டு உன் கூட பழகல நான் பொய்யா, காலத்துக்கும் அழியாம உன் கண்ணுல இருப்பண்டி கண்மையா. அடி கஷ்டமோ இல்ல நஷ்டமோ உன்னை கைவிட மாட்டேண்டி, கண்ணுல வச்சு நான் பாப்பேண்டி.
என் உசுராக நினச்ச பொண்ணே என்னை விட்டு போயிட்டா.
நான் உசுரோடு இருந்து என்னடா பண்ண போகிறேன்?
டயரு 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 அங்கே கிடக்குது பாரு கயிறு, எடுத்து மாட்டிக்கிட்டா போயிடும் உன் உயிரு.
ஒழுங்கா ஓட்டிடு, அடி வாங்கி சாவாத.
போடு டயரு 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 tyre tyre.
விடு மச்சான், காலமும் மாறும் காட்சிகளும் மாறும்.
Hello
Hello
hello,
hello, என் குரல் கூட மறந்துருச்சா?
எப்படி மறக்க முடியும் இந்த கேவலமான குரலை?
ம். என்ன சந்தோஷ் மௌனமாகவே இருக்க?
நீ என்ன லூசா?
ஏன்?
பேசுன்னு கொடுத்து நீ
ஆமாம் சந்தோஷ், சாரி. நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கே வரேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ம், என்ன சொல்கிற?
ஏன் அவனும் பிரேக்கப்பா? அது மாதிரி என் மனசும். அதை விட்டுட்டு வயிற்றுல இருக்கிற கலைச்சேன் கிளைச்சேன்னு குழந்தைக்கு ஏதோ ஒன்று ஆச்சு, உன்னை உசுரோட விட மாட்டேன்.
இதாவும் முடிவா?
உன்னால் நான் பட்ட வலியும் வேதனையும் போதும். இதுக்கு மேலே நமக்குள்ளே செட் ஆகாது.
எனக்காக என்ன வேணா செய்வேன், வெயிட் பண்ணுவேன்னு சொன்னதெல்லாம்?
நீ எவன் கூட சுற்றிக்கிட்டு எப்படிலாம் வருவ? எல்லாத்தையும் ஏற்றிட்டு போங்கன்னா நான் நைன்டி கிட்ஸா? டூ கே கிட்ஸுடி. நீ இல்லைன்னா இன்னொருத்தவ போடி.